Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் நெத்திலி கருவாடு ஃப்ரை செஞ்சு காமிக்க போகிறேங்க. வாங்க செய்யலாம். செய்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ வியூவர்ஸாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நெத்திலி கருவாடு ஃப்ரை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல நெத்திலி கருவாடை க்ளீன் பண்ணிக்கலாம். நெத்திலி கருவாடு ரொம்ப சின்ன சைஸில் தாங்க இருக்கும். ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள் ப்ராசஸ் தான். முதல்ல தலையை வந்து பார்த்திங்கன்னா நீக்கிடுங்க. தலைக்கு பக்கத்துலேயே கீழே கொஞ்சமாக குடல் பகுதி கருப்பாக இருக்கும், அதையும் எடுத்துட்டிங்கன்னா நெத்திலி கருவாடு க்ளீன் ஆகிடும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரியே நான் வந்து எல்லா நெத்திலி கருவாடையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த நெத்திலி கருவாடு எல்லாத்தையும் ஒரு 10 நிமிஷம் நம்ம சுடு தண்ணியில் போட்டு ஊற வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. சுடு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெது வெதுப்பாக இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்ததுன்னா அதில் ஊறுறப்ப இந்த கருவாடு பிஞ்சு பிஞ்சு தூள் தூளாக ஆகிடும். அதனால் வெது வெதுப்பான தண்ணியாக பார்த்துக்குங்க. நான் இப்போ எடுத்துருக்கிறது சாதம் வடித்த தண்ணி. ஒரு வேளை சாதம் வடித்த தண்ணி ரொம்ப சூடாக இருந்ததுன்னா கொஞ்சம் பச்சை தண்ணி கலந்துக்குங்க. இப்போ நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதை ஒரு 2-3 டைமு நல்லா அலசிட்டு எடுத்துக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மணல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு 2-3 டைம் நல்லா அலசிட்டு சுத்தமாக எடுத்துக்குங்க. பாருங்கள், இப்போ கருவாடு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள். தேவைப்பட்டதுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தண்ணி வந்து தேவைப்படாது. அப்படியே நம்ம பெரட்டுறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ மொத்தமாக பெரட்டிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நெத்திலி கருவாடு வாங்குறப்பவே கடையில் கேட்டுக்குங்க, உப்பு கருவாடா இல்லாட்டி உப்பு இல்லாத கருவாடா அப்படின்ட்டு. உப்பு இல்லாத கருவாடில் தாங்க உப்பு சேர்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா உப்பு இல்லாத கருவாடு தான். இப்போ அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம பொரித்து எடுக்க வேண்டியது தான். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம், எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த ஊறின கருவாடை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணுங்க. ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது பொரித்து எடுக்கிறதுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முதல்ல ஒரு பக்கத்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. முதல்ல பச்சையாக இருக்கும். ஃப்ரை ஆகிடுச்சுன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கலர் சேஞ்ச் கிடைக்கும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், முதல்ல போட்டதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியுது பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா எப்படி முருகலாக இருக்குது பாருங்கள். சுற்றி ஒரு ஒரு நெத்திலி கருவாடும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு முருகலாக ஆகிடுச்சு. இப்போ ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு புறமும் திருப்பி போட்டு நல்லா செவந்த பிறகு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நெத்திலி ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு.
நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறப்பவே ஸ்மெல்லு மூக்கை துளைக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் வந்து செம்மையாக இருக்கும். இதை சாதாரணமாக ரசம் சாதம், கஞ்சி, அதே மாதிரி பழைய சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னு வச்சுக்கிங்களேன், எவ்வளோ சாப்பாடு இருந்தாலும் உள்ளே போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க இந்த நெத்திலி கருவாடு.